தமிழ் சினிமா மற்றும் அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத பெயர். நெடிய பயணம் அது. நடிகர், கட்சித் தலைவர், நடிகர் சங்க தலைவர் போன்ற பல முகங்கள் கொண்டவர். ஆச்சரியமாக எல்லோராலும் எளிதில் அணுகக்கூடியவராக இருந்தவர். மறைந்தாலும் மறையாத அவரின் புகழ். ஒரு வயதிலே அம்மாவை இழந்து பட்ட வேதனை, தந்தைக்காக உருவாக்கிய பாடல், இப்படி திரையுலகில் மட்டுமல்ல நிஜ உலகில் அனைத்து மக்களின் உள்ளத்திலும் நீங்கா இடம் பிடித்தார். அவர்தான் Vijayakanth. மக்களுக்காக பரிந்து நின்ற captain, மனசும் வயிறும் குளிர மீண்டும் வாருங்கள் அப்படின்று கதறி அழுகின்ற மக்கள், அந்த குரல்கள் உங்களுக்கு கேட்கவில்லையா என்று ஒவ்வொரு முறையும் கதறி அழுகின்ற பல்வேறு மக்களின் பசியாற்றிய மாமனிதம். இந்த மாமனிதத்தை பற்றிய மனதை விட்டு நீங்காத சுவாரஸ்யமான பதிவுகளை இந்த காணொலியின் மூலம் தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. அவர் சினிமாவிற்கு வந்ததெல்லாம் திட்டமிட்டதல்ல. அப்பாவிற்கு அடங்கிய பிள்ளையாக ரைஸ் மில்லை கவனித்துக் கொண்டிருந்தார். மீதமிருந்த நேரமெல்லாம் நண்பர் மன்சூரின் பட விநியோக அலுவலகத்தில் பேசிக் கொண்டிருப்பார். அங்கேதான் கிளம்பியது சினிமா ஆசை. கட்டுக்கோப்பான உடம்பு, கண்ணுக்குள் வந்து சரியும் சிகை, எங்க வீட்டு பிள்ளையை 70 தடவை பார்த்து கற்ற ஆர்வம், அருகில் இருந்த நண்பர்கள் தூண்டிக்கொண்டே இருக்க பொறுக்க முடியாமல் மன்சூரிடம் சினிமா வாய்ப்பு கேட்ட விஜயராஜ். சென்னைக்கு வந்த மன்சூர் இயக்குனர் MA. காஜாவிடம் விஜயை அறிமுகப்படுத்தி வந்த படம்தான் இனிக்கும் இளமை. எதிர்மறை கதாநாயகனாக தோன்றி கதாநாயகனாக வெற்றி கொடி கட்டியதெல்லாம் வரலாறு. முதல் பட வாய்ப்பிற்கு பிறகு அடுத்தடுத்து வாய்ப்பெல்லாம் குவிந்து விடவில்லை. உடன் நண்பன் இப்ராஹிமோடு சேர்ந்து கொண்டு பட கம்பெனிகளுக்கு ஏறி இறங்க வாய்ப்புகள் வராமல் பயணம் நீண்டு கொண்டே போனது. அதன் பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமாக வாய்ப்புகள் கிடைக்க தூரத்து இடிமுழக்கத்தில் அவர் மீதான பார்வை கூடுகிறது. தொடக்கத்திலிருந்தே ஆக்ஷனில் கவனம் செலுகிறார். அழகாய் சிவப்பாய் சாக்லேட் பாய் இமேஜில் ஹீரோக்கள் வந்து கொண்டிருக்கும் போது கருப்பாக நம் அண்டை வீட்டார் மாதிரி வந்து சேர்ந்தார் Vijayakanth. ரஜினி எம்ஜிஆரின் பாணியை பின்பற்றி போக இன்னும் காரசாரமாய் மக்களின் பிரச்சனையை பேசினார் Vijayakanth. ஆக்ஷன் மக்கள் பிரச்சனைகளை எடுத்து வைத்து பேசியதில் அவரை அரசியலுக்கும் இழுத்து வர ஆசைப்பட்டார்கள் ரசிகர்கள். நண்பன் இப்ராஹிம் அடியொற்றி வர கருத்து சொல்ல வேண்டிய படங்களை அவரை வைத்து தயாரித்தும் கொடுக்க உயர பறந்தது Vijayakanth இன் கொடி. ஆரம்பத்திலிருந்தே கருணாநிதியின் பாசத்திற்கு உட்பட்ட தம்பியாக பழகி தங்க பேனா பரிசளிக்கிற அளவிற்கு அன்பு காட்டியவர். அவர் ஆட்சிக்கு பிற்பாடு கண்டனம் எழுப்பிய புறப்பட்டது எல்லாம் மற்றொரு வரலாறு. ஆட்சி கட்டிலில் இருப்பவர்கள் அவ்வப்போது கொடுத்த மறைமுக சகனங்களைக் கண்டு அஞ்சாமல் நியாயம் என்று படுவதை தயக்கமின்றி வெளிப்படுத்தியவர் Vijayakanth. ஜேவை எச்சரிக்கை செய்யும் விதமாக சைகை காட்டிய போது ஊரே அதிர்ந்தது. கூட்டணி விவகாரத்தில் கரார் நாட்டினார். எதிர்க்கட்சி தலைவராகவும் இடம் பிடித்தார். அஞ்சா நெஞ்சன் என்று குறுகிய காலத்தில் அரசியலில் புகுந்து 10% அதிகமாக வாக்குகளை தக்க வைத்ததால் அவரை ஆளாளுக்கு கூட்டணியில் இழுக்க பார்த்ததெல்லாம் அவ்வப்போது தலைப்புச் செய்தியாக இருந்தது. ஆளும் கட்சியோடு அனுசரித்து போகாமல் வழக்கம் போல் வேகம் காட்டியதால் ஜேவோடு கூட்டணி உடைந்தது. அவருடைய எம்எல்ஏக்களை இழுத்ததில் பலம் குறைந்தார். ஆனாலும் ஜேவின் அரசை எதிர்த்து நின்றதில் அவரே முதல் வரிசையில் இருந்தார். அவரது நிஜமான சமூக நேசமும் ஜனத்திரள் பாசமும் அப்படியே கண்கூடாக தெரிந்தது. விவசாய தோழர்களோடு புழுதி புயலாக வயல்காடுகளில் வரிந்து கட்டி அவர் இறங்கியதில் பாசாங்கே இல்லை. கேமராவை தேடி அவர் அலையவே இல்லை. உச்சி வெயிலில் ரேஷன் கடை வரிசையில் கலந்து மின்சாரம் மறைந்த நெசவாளர் வீடுகளில் தங்கி சாலையோர மக்களோடு சாப்பிட்டு கோயம்பேடு காய்கறி சந்தையில் திரிந்து மூத்த மகன் போல தாய்மார்களின் குடும்ப கதை பகிர்ந்து ஈழத்தமிழர் முகாம்களில் அடைத்திருந்த மக்களின் கண்ணீரை துடைத்து கதைத்து இப்படி ஒவ்வொரு வாரமும் Vijayakanth எடுத்த உண்மையான அக்கறையும் அதற்காக முன்னெடுத்த முழக்கங்களும் அவருக்குள் இருக்கும் களப்பணியாளரை கண்முன் நிறுத்தியது. எங்கு கூப்பிட்டாலும் ஆர்வமாக வந்தார். சாலைகள் போடாத ஊர்களுக்கெல்லாம் நடந்தே வந்தார். விலைவாசி முதல் மின் பற்றாக்குறை வரை அந்தந்த வாரத்தில் முக்கியமான பிரச்சனைகளை மக்களோடு நின்று அலசியதும் அதற்கான அரசியல் அரங்கில் குரல் கொடுத்ததும் அன்றைய விகடனில் ஆரவாரமான செய்தி. தெருவில் வந்து போராடும் துணிவும் இறங்கி உதவும் கனிவுமே Vijayakanth-இன் எதிர்காலத்துக்கான வழிகாட்டி விளக்குகளாக இருந்தன. சினிமாவிலும் சரி, அரசியலிலும் சரி, Vijayakanth-இன் அதிரடி ஆளுமைக்கு பாராட்டு அதிகம். அவரே அரசியலில் யாரும் கணிக்க முடியாத பரமபதமாக இருந்தார். இறங்கினால் என்ன ஆகும் என குழப்பமும் பயமுமாக பல பேர் பயந்து ஓடிய போது எண்ணி துணிக கருமம் என இறங்கி அடித்ததுதான் Vijayakanth-இன் சக்சஸ் ஃபார்முலா. பெரிய படிப்பு, பளிர் அழகு, மேதாவியான பேச்சு திறமை, இப்படி எதுவுமே இல்லாத Vijayakanth தமிழக அரசியலின் திசையை நிர்ணயிக்கும் சக்தியாக வளர்ந்தது எப்படி? வெள்ளை காலரோடு ஏசி ரூம் அரசியல் நடத்தாமல் வேட்டியை மடித்து கட்டி வீதியில் இறங்கிய போராட்ட குணம்தான் அதற்கு ஒரே காரணமாக அமைந்தது. எளிமையான வெளிப்படையான மனசும் திறந்த பேச்சும் அவரின் அடிப்படை வெற்றிக்கான அஸ்திரம். ஈழ மக்களை நாங்கள் அவரோடு பார்க்க போகும்போது தன்னால் முடிந்த உதவியாக அரிசி மூட்டைகளோடு அவர் வந்து சேர்ந்ததுதான் ஆச்சரியம். நீங்க இங்க அரசியல் பேச வேண்டாம், கோரிக்கைகளை மட்டும் சொல்லுங்க, அரசின் கவனத்தில் கொண்டு போய் நல்லது செய்கிறேன் என அறிவார்ந்த மரபுடன் அவர் பேசியது இன்று வரை நினைவில் இருக்கிறது. மறுநாளே அமைச்சர்களை போய் பார்த்து மக்கள் குறை கேட்டார்கள். இப்படி நேரடியாகவும் மறைமுகமாகவும் மக்களுக்கு மிகவும் நன்மையாக அமைந்துவிட்டது அந்த களத்தில் captain வாழ்ந்தது. இப்படி எல்லாமே நல்லபடியாகத்தான் போய் கொண்டிருந்தது. தேர்தலில் கூட்டணியின் கணக்கு தவறாகி தோல்வியடைய ஓயாத உழைப்பில் இருந்த Vijayakanth நோயின் பிடியில் சிக்கினார்.
அப்போதே அதை தீவிரமாக கவனித்திருந்தால் இன்றைய நிலைமையை தவிர்த்து இருக்கலாம் என்கிறார்கள். துபாய், சிங்கப்பூரில் பெற்ற ஆலோசனைகள் உடல் உபாதைகளை கட்டுப்படுத்தி மட்டுமே வைத்தது. முதுகுத்தண்டு வலு இழந்ததால் நிற்கவோ தொடர்ந்து பிடிமானம் இல்லாமல் அவரால் உட்கார முடியவில்லை. திரையுலகிலும் அரசியல் பயணமும் அவரின் இடைவிடாத உழைப்பும் ஒரு காரணமாக இதற்கு இருந்தது. எம்ஜிஆருக்கு அடுத்து அவர் திரையுலகில் ஒரு இடம் பெற்றிருந்தார். நடிகர் சங்க கடன் அமைப்பு எத்தனையோ தலைவர்கள் பதவியேற்றும் Vijayakanth-இன் தலைமையிலேயே முடிந்தது. அத்தனை பேரையும் மலேசியா வரைக்கும் அழைத்து கொண்டு போய் கலை விழா நடத்தி பெருந்தொகை சேர்த்து சச்சரவு இல்லாமல் கடன் அடைத்ததெல்லாம் இமாலய சாதனை. அரசியலில் அவருக்கு எதிரிகள் இருக்கலாம், ஆனாலும் அவர்கள் கூட அவரின் ஈகை குணத்தையும் நல்ல மனதையும் குறை சொல்லவே முடிந்ததில்லை. அவருடைய ஜனரஞ்சகமான படங்கள் தான் பக்குவமான 10 படங்களை குறிப்பிட்டு சொல்லலாம். ஆனாலும் தமிழ் திரைப்படத்தில் அவரை போல் ஒருவர் இல்லை. அவரை போல் மக்களை இறங்கி வந்து அணைத்து கொண்டவர் வேறொருவர் கிடையாது. நிறை குறைகளை தாண்டி Vijayakanth மனிதம் நிறைந்த மனிதராக இருந்திருக்கிறார். ஒரு தடவை எங்களையும் கடந்து மக்களின் பிரியத்தில் சிக்கினார். வயதானவர், அழுக்காக தெரிந்தவர், நோயாளிகள் என எந்த மக்களையும் பாரபட்சமாக பார்க்காமல் கை கொடுத்து அணைத்து விட்டு நீங்க எப்படி இருக்கீங்க, உங்க தேவை என்னன்னு தெரிஞ்சுக்க வந்தேன் அப்படின்னு சொன்னார். ஒவ்வொரு ஊரையும் பார்த்துட்டு வீட்டுக்கு போய் படுத்தா அன்னைக்கு புது Vijayakanth-ஆ மாறிடுவேன் அப்படின்ட்டு பல முறை கண் கலங்கி சொல்லியிருக்கார் Vijayakanth. இதன் பிறகு அவருடைய வாழ்க்கையில் நடந்த பல்வேறு திருப்பு முனைகளை தொடர்ந்து பார்க்கலாம். சட்டம் ஒரு இருட்டறை Vijayakanth வாழ்வுல திருப்பு முனை ஏற்படுத்திய படம். ரஜினி, கமல் என இரு துருவங்களுக்கு இடையே அவர்களுக்கு இணையாக வென்று காட்டியவர். 1952 ஆகஸ்ட் 25 அன்று மதுரையில் அழகர்சாமி ஆண்டாள் தம்பதியினருக்கு மகனாக பிறக்கிறார். இவருக்கு பெற்றோர் வைத்த பெயர் விஜயராஜ். செல்வாக்கான விவசாய குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் திரைத்துறையில் கதாநாயகனாக நடிக்க விரும்பி 70களின் மத்தியில் சென்னைக்கு வந்தார் விஜயராஜ். கதாநாயகனாக நடிக்க விரும்பியதால திரைப்படங்களில் பல சிறு சிறு வேடங்களில் நடிக்க வாய்ப்புகள் அனைத்தையும் துணிச்சலாக உதறி தள்ளினார். இருந்தாலும் ஆரம்பத்தில் அவருக்கு கதாநாயகன் வாய்ப்பு உடனடியாக கிடைக்கல. பல போராட்டங்களுக்கு பிறகு அப்போதைய முன்னணி இயக்குநர்களில் ஒருவரான எம்.ஏ. காஜா இயக்கத்தில் இனிக்கும் இளமை திரைப்படத்தில் வில்லனா அறிமுகமாகிறார். திரைப்படத்திற்காக Vijayakanth என மாற்றப்பட்ட அவருடைய பெயர் காலமெல்லாம் அவருக்கு நிலைத்தது. பிறகு Vijayakanth நடித்த சில படங்கள் தோல்வி அடைந்தன. 1980 கே. விஜயன் இயக்கத்தில் அவர் மீனவராக மிக இயல்பான நடிப்பை வெளிப்படுத்திய தூரத்து இடிமுழக்கம் திரைப்படம் தேசிய விருது பெற்றது. இப்படத்தில் அவரது நடிப்பு பெரிதும் பேசப்பட்டதை அடுத்து பிற இயக்குநர்கள் அவரை அடையாளம் கண்டு கொள்ள தொடங்குறாங்க. 1981 எஸ்.ஏ. சந்திரசேகர், அதாவது நடிகர் விஜய் அவர்களின் தந்தை, இயக்கிய சட்டம் ஒரு இருட்டறை திரைப்படத்தில் ஆக்ஷன் ஹீரோவாக அறிமுகமாறார். மாபெரும் வெற்றியை பெற்ற இத்திரைப்படம் அதன் இயக்குனருக்கும் ஒரு முன்னேற்ற பாதையை வகுத்து தந்தது.
தமிழ் திரையுலகின் பிரபல நடிகர் ரஜினிகாந்த் இந்தி திரையுலகில் நடிக்க விரும்பிய போது சட்டம் ஒரு இருட்டறை திரைப்படத்தை தான் ரீமேக் செய்து நடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இருவருக்கும் இடையேயான நட்பினால தொடர்ந்து SAC Vijayakanth ஐ கதாநாயகனாக வைத்து பல படங்களை எடுக்கிறார். அவற்றில் பல பாக்ஸ் ஆபீஸ் பெரும் வசூலை அள்ளி குவிக்குது. SA Vijayakanth ஐ அன்புடன் captain என அடைமொழியிட்டு அழைத்தார். அப்பெயரிலேயே Vijayakanth ஐ அவரது ரசிகர்கள் அழைக்க தொடங்குறாங்க. மேலும் தனது மகனை திரையுலகில் நிலைநிறுத்த SAC மேற்கொண்ட முயற்சிகளுக்கு உதவும் வகையில் செந்தூர பாண்டி எனும் திரைப்படத்தில் நடிகர் Vijayakanth சகோதரனாக ஒரு முக்கிய வேடத்தில் Vijayakanth நடித்து கொடுத்ததை பல பேட்டிகள் SAC கூறியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் சிவப்பு மல்லி, ஜாதிக்கொரு நீதி, சிவந்த கண்கள் உள்ளிட்ட பல படங்களில் புரட்சிகரமான தோற்றங்களை நடித்து தனக்கென ஒரு பாணியை அமைத்துக் கொண்டார் Vijayakanth. மேலும் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் வசனத்தில் சில படங்களில் கதாநாயகனாக நடித்து உணர்ச்சி பொங்க வசனம் பேசி நடித்து பாராட்ட அள்ளி குவிச்சார். அதனைத் தொடர்ந்து Vijayakanth மனநல மருத்துவராக 100வது நாள், கிராமத்து பாடகராக வைதேகி காத்திருந்தாள், பாட்டு வாத்தியாராக அம்மன் கோவில் கிழக்காலே, மூர்க்கமான ஜமீன்தாராக நானே ராஜா நானே மந்திரி உள்ளிட்ட பல படங்களில் பல்வேறு வித்தியாசமான வேடங்களில் நடித்து புகழ் பெற்றார். மேலும் ஆக்ஷன் ஹீரோவாகவும் த்ரில்லர் படங்களின் கதாநாயகனாகவும் மக்களால் பெரிதும் விரும்பப்பட்ட Vijayakanth இன் திரைப்படம் என்றாலே சண்டை காட்சிகளுக்கும் விறுவிறுப்பான திரைக்கதைக்கும் பஞ்சம் இருக்காது என நம்பி ரசிகர்கள் திரையரங்குகளுக்கு படையெடுத்த காலம் உண்டு. முகம் சுளிக்க வைக்கும் ஆபாச காட்சிகளோ இரட்டை அர்த்த வசனங்களையோ பெரும்பாலும் தவிர்த்து வந்ததால் ரசிகர்கள் கூட்டமும் Vijayakanth இற்கு குறைவின்றி இருந்தது. 1986 வெளிவந்த திரைப்படம் கல்லூரி மாணவர்களின் பிரம்மாண்ட வெற்றி படைப்பான ஊமை விழிகள் திரைப்படத்தில் DSP Deenadayalan எனும் வயது முதிர்ந்தவராக நரை எய்திய தலையுடன் இடைவேளை நெருங்கும் தருவாயில திரையில் தோன்றும் கதாபாத்திரத்தை துணிச்சலாக மிக சிறப்பாக நடித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து Vijayakanth இன் திரைப்பட வாழ்வு ஏறுமுகத்தில் இருந்தது. தொடர்ந்து திரைப்பட கல்லூரி மாணவர்களின் முதல் படங்களுக்கு கதாநாயகனாக நடித்து அவர்களை ஊக்குவித்தார். அனுபவமிக்க இயக்குநர்களின் படங்களுக்கு முன்னணி கதாநாயகர்கள் நடிக்க ஒப்புக்கொள்ளும் காலகட்டத்தில் பல இயக்குநர்களின் முதல் படத்தில் முழு ஒத்துழைப்பு தந்து அப்படங்கள் வெற்றி பெற காரணமாக இருந்திருக்கிறார். இதன் மூலம் அந்த இயக்குநர்களுக்கும் திரைப்படத்துறையில் ஒரு வலுவான அடித்தளம் உருவாக்கி கொடுத்திருக்கிறார். நடிகனாக மட்டுமில்லாமல் தன் நண்பரான இப்ராஹிம் ராவுத்துடன் இணைந்து புலன் விசாரணை, captain பிரபாகரன், உழவன் மகன் உட்பட பல திரைப்படங்களை பிரம்மாண்ட பொருட்செலவில் தயாரித்து அத்திரைப்படங்களை வெற்றி படங்களாகவும் உருவாக்கியவர் Vijayakanth அவர்கள். இவ்வாறு தனக்கென சில கோட்பாடுகளை வைத்துக்கொண்டு அதில் எந்த ஒரு சமரசமும் செய்து கொள்ளாமல் இருந்தவர் தான் Vijayakanth. இறுதியாக ஓம் சக்தி 1982 வெளிவந்த திரைப்படத்தில் எதிர்மறை கதாபாத்திரத்தில் நடித்த அவர் அதன் பின் திரைத்துறையில் இறுதி வரை வில்லனாகவே குணச்சித்திர நடிகராகவோ நடிக்காமல் கதாநாயகனாக நடித்து ரசிகர்களை ஈர்த்தார். விளம்பர படங்கள் நடிப்பதில்லை என்பதையும் ஒரு கொள்கையாகவே வைத்திருந்தார் Vijayakanth. Vijayakanth இன் திரைப்படம் இன்றளவும் பேசப்படும் அவரது பல திரைப்படங்களில் ஒன்று மீனாட்சி திருவிளையாடல் என்னும் பக்தி படத்திலும் சிறப்பாக நடித்த Vijayakanth தால் மட்டுமே ரமணா எனும் திரைப்படத்தில் அரசாங்கத்தால் தூக்கிலிடப்படும் குற்றவாளியாகவும் உயிரோட்டத்துடன் வித்தியாசமாக ஆற்றலை வெளிப்படுத்த முடியும் என்கின்றனர் விமர்சகர்கள். 2010 வெளியான விருத்தகிரி என்னும் திரைப்படத்தில் வழக்கம் போல ஆக்ஷன் கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக நடித்த Vijayakanth திற்கு அதன் பிறகு உடல்நிலையில் ஏற்பட்ட தொய்வு காரணமாக திரைப்படங்கள் நடிப்பதை குறைத்து கொள்ள வேண்டியது சூழ்நிலை ஆயிடுச்சு. அதே போல தனது படங்களை அவரை வைத்து வேற்று மொழிகளில் எடுக்க பல தயாரிப்பாளர்கள் முன்வந்த போதும் தமிழ் மொழி தவிர பிற மொழிகளில் நடிக்காமல் இருந்தவர். தனது படங்களில் ஸ்டண்ட் காட்சிகளை சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக தனிப்பட்ட முறையில் Vijayakanth அதிக முயற்சிகள் எடுத்துக்கொண்டதால ரஜினி, கமல் படங்களை விட இவர் நடித்த படங்களில் சண்டை காட்சிகள் தத்ரூபமாக இருக்கும். பல ஸ்டண்ட் காட்சிகளில் டூப் போடாமல் இவரே நடிச்சிருப்பார். ஆர்.வி. உதயகுமார் இயக்கத்தில் Vijayakanth நடித்த சின்ன கவுண்டர் திரைப்படம் இன்றளவும் பேசப்படும். அவரது பல திரைப்படங்களில் இது ஒன்று. கிட்டத்தட்ட 154 படங்களில் நடித்துள்ள Vijayakanth ஒரு நடிகர் என்பதை தாண்டி அவரது தன்னார்வ பொதுநலத் தொண்டுகளின் காரணமாக லட்சக்கணக்கானவர்களால் விருப்பப்படும் மனிதராக வலம் வந்திருக்கிறார். சத்யராஜ், சரத்குமார், அருண் பாண்டியன் உள்ளிட்ட பல நடிகர்கள் கதாநாயகனாக நடிப்பதை மிகவும் ஊக்குவித்த Vijayakanth தன்னலம் இல்லாமல் தனக்கு வந்த பல பட வாய்ப்புகளை அவர்களுக்கு கொடுத்து உதவியிருக்கார். ரஜினிகாந்த், கமலஹாசன் என இரு துருவங்கள் மட்டுமே கோலேற்றிய தமிழ் திரையுலகில் அவர்களுக்கு இடையே போட்டி போட்டு தனக்கென ஒரு பாணியை அமைத்து தனியிடத்தை பிடித்தவர் தான் Vijayakanth. தோற்றத்தில் கருப்பு நிறமுடையவர்களுக்கு தமிழ் திரையுலகில் ஜெயிக்க முடியும் என்பதை நடிகர் ரஜினிகாந்த் நிரூபித்தார். அவரை தொடர்ந்து திரையுலகில் கால் பதித்த Vijayakanth ரஜினி, கமல் இருவருக்கும் இணையாக ஒருவர் வெற்றிகரமான கதாநாயகனாகவே பல ஆண்டுகள் உலா வரவும் முடியும் என்பதையும் தன் வாழ்வில் சாதித்து காட்டினார் Vijayakanth. மறைந்தாலும் மறையாத Vijayakanth இன் புகழ். ஒரு வயதிலே அம்மாவை இழந்துபட்ட வேதனை, தந்தைக்காக உருவாக்கிய பாடல். நடிகர் Vijayakanth இன்று உடல்நலக்குறைவால் காலமாகிவிட்டார். இந்த செய்தி ரசிகர்களையும் பொதுமக்களையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. இதனால் ரசிகர்கள் தங்களுடைய வருத்தங்களையும் கண்ணீர் அஞ்சலையும் செலுத்தி வராங்க. அதே நேரத்தில் Vijayakanth பற்றி பல நினைவுகளை ரசிகர்கள் தொடர்ச்சியாக பகிர்ந்து வராங்க. நடிகர் Vijayakanth ஒரு நடிகராக மட்டுமல்லாமல் சாதாரண ஒரு குடிமகனாகவே பலருக்கும் பல உதவிகளை செய்து பல தரப்பினருக்கும் பிடித்த நாயகராக இருந்திருக்கிறார். அரசியல் நுழைந்து எதிர்க்கட்சி தலைவராக மாறிய போதிலும் எந்த இடத்திலும் எதற்கும் பயப்படாமல் துணிச்சலாக செயல்பட்டு வந்த விதமும் பலரையும் கவர்ந்தது.
மேலும் Vijayakanth ஒரு வயது இருக்கும்போது அவருடைய அம்மா இறந்து போய்விட்டார். அதற்கு பிறகு அவருடைய அப்பா தான் அவரை வளர்த்திருக்கிறார். அவருடைய அப்பாவின் பாசத்தை வைத்துதான் வானத்தை போல திரைப்படத்தில் கூட சேவல் ஒன்று அடைகாக்கிறது என்பது போல பாடல் வரும் என்றும் அந்த பேட்டியில பல ரகசியங்களையும் பிரேமலதா Vijayakanth பகிர்ந்திருக்கிறார். இவை மட்டுமின்றி இத்தனை நாட்களாக கம்பீரமான ஒரு தலைவராகவும் ஒரு சகோதரனைப் போலவும் பலருக்கும் இருந்து வந்த Vijayakanth இன்று இந்த மண்ணுலகை விட்டு பிரிந்து போயிருக்கிறார். அவருடைய மறைவு அவருடைய குடும்பத்தை மட்டுமல்லாமல் நாட்டு மக்களையே உலுக்கியிருக்கிறது. பல ரசிகர்கள் கண்ணீரோடு கதறி அழுது கொண்டிருக்கிறார்கள். Vijayakanth-இன் ஆன்மா சாந்தி அடைய நம்முடைய சார்பாகவும் இறைவனை வேண்டிக் கொள்வோம். நன்றி.